நியூ இயர்க்கு பார்த்தீங்கன்னா ப்ரெட்டில் பிரிஞ்சி சாதம் தான் நான் செஞ்சுருந்தேன்.
ஒரு அடிகனமான பாத்திரத்தில் 2 ஸ்பூன் நெய், 3 ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்ட பிறகு பிரிஞ்சி இலை, பட்டை, லவங்கம், ஏலக்காய், கிராம்பு இதெல்லாத்தையும் தாளிச்சிட்ட பிறகு 2 வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துட்டு இது நல்லா வதங்கினதும் பச்சை மிளகாய், 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் இதெல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிடுறேன். இது கூடவே ஒரு கைப்பிடி அளவு புதினா சேர்த்து நல்லா வதங்கின பிறகு 2 தக்காளி சேர்த்துக்கிறேன். இதே நல்லா வதங்கிட்ட பிறகு 1 கப் போல் தயிர் சேர்த்துக்கிறேன். இந்த தயிரோட தக்காளி சேர்த்து நல்லா வதங்கினதும் எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் இதுக்கு தேவையான 1 ஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன். கூடவே 1 ஸ்பூன் தனி மிளகாய் தூள், 1 ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துட்டு 2 நிமிஷம் நல்லா வதங்கின பிறகு அரை மணி நேரம் ஊற வச்சுருந்த பாஸ்மதி அரிசி 1 டம்ளர் சேர்த்துக்கிறேன். இந்த மசாலாவோடு சேர்த்து இந்த அரிசி உடையாமல் ஒரு நிமிஷம் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணி செஞ்சோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ 1 டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த டைமில் உங்களுக்கு உப்பு காரம் தேவைப்பட்டதா நீங்கள் சேர்த்துக்கலாம். இது நல்லா கொதிச்சிட்ட பிறகு தட்டு போட்டு மூடிடுறேன். இப்போ இதை 2 நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க வச்சுட்ட பிறகு பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு தண்ணி வற்றிருக்கும். இப்போ நான் ஏற்கனவே ப்ரெட் ஸ்லைசஸை வறுத்து வச்சு தான் இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ ஸ்டவ்வை அப்படியே சிம்மில் வச்சுட்ட பிறகு தட்டு போட்டு மூடிட்டு மேலே ஒரு கிண்ணத்தில் தண்ணி வச்சுட்டு அடியில் தோசைக்கல்லை வச்சுட்டு இதை சிம்மில் வச்சு ஒரு 20 நிமிஷம் தம் போட்டு எடுத்துட்டிங்கன்னா சூப்பரான பிரெட் பிரிஞ்சி ரெடி ஆகிடும். வீட்டில் நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா உங்களுக்கு அடி பிடிக்காமல் இந்த மாதிரி உதிரி உதிரியாக வரும். வீட்டில் நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எனக்கு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி எங்கள் வீட்டில் gulabjamun கேட்டதால் நான் அதை ரெடி பண்ணியிருந்தேன். ஒரு பேக்கெட் பவுடருக்கு அரை டம்ளர் பால் சரியாக இருந்துச்சு. இப்போ சப்பாத்திக்கு எப்படி மாவு பிசையுமோ அதே மாதிரி நல்லா பிசைஞ்சிட்ட பிறகு 2 ஸ்பூன் நெய் விட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்திருக்கேன். நெய் விட்டு பிசைஞ்சு எடுத்தோம்னா gulabjamun இன்னும் நல்லா சாஃப்டாக வரும், நல்லா வாசனையாகவும் இருக்கும். இப்போ இந்த குலாப் ஜாமுனுக்கு தேவையான சுகர் சிரப் ரெடி பண்ணிக்கலாம். நான் 1 கப் சுகர் எடுத்திருக்கேன். நான் இந்த 1 கப் சுகருக்கு 2 கப் தண்ணி சேர்த்துருக்கேன். இந்த தண்ணி அளவு நல்லா கொதிச்சிட்ட பிறகு கூடவே 4 ஏலக்காய் தட்டி போட்டுட்டு கொஞ்சமாக குங்குமப்பூ சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்ட பிறகு 10 நிமிஷம் சர்க்கரை தண்ணியை கொதிக்க வச்சு எடுத்துட்டிங்கன்னா இந்த அளவுக்கு கொதிச்சு எடுத்தோம்னா சரியாக இருக்கும். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ கடாயில் உருட்டி வச்சுருந்த gulabjamun உருண்டைகளை இதில் போட்டு நல்லா பொரிச்சு எடுத்துக்கிறேன். இந்த அளவுக்கு கோல்டன் கலரில் வந்ததும் நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு எடுத்துட்டிங்கன்னா இந்த அளவுக்கு நம்மளுக்கு கரெக்டாக கலர் கிடச்சிரும். ஹை ஃப்ளேமில் வச்சு எடுத்துட்டோம்னா ரொம்ப தீஞ்சே போன மாதிரி ஆகிடும். இப்போ ஃப்ரை பண்ணி வச்சுருந்த gulabjamun உருண்டைகளை சர்க்கரை தண்ணியில் போட்டு ஒரு அரை மணி நேரம் போல் எடுத்துட்டிங்கன்னா சூப்பரான சாஃப்டான gulabjamun ரெடி ஆகிடும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.